வெளி மாவட்டங்களுக்கு நியமிக்கப்பட்டுள்ள கிழக்கு மாகாண ஆசிரியர் நியமனங்களை மீண்டும் கிழக்கு மாகாணத்திற்கு வழங்குவது தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஹாபிஸ் நசீர் அகமது இன்று கல்வி அமைச்சுக்கு சென்றார். இசுருபாயவில் உள்ள கல்வி அமைச்சுக்கு சென்ற கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஹாபிஸ் நசீர் அகமது முதலில் கல்வி அமைச்சரை சந்திப்பதற்கு முயற்சி செய்தார்.
මම මෙතන වාඩි වෙලා ඉන්නවා එන්න ඕන වෙලාවට. ඒකට උත්තරේ අරගෙන තමයි
பின்னர் கிழக்கு மாகாண முதலமைச்சர் சிறிது நேரம் இவ்வாறு அமர்ந்திருந்தார்.
අනිදා අන්තිම දවස.
இதனையடுத்து கிழக்கு மாகாண முதலமைச்சர் கல்வி அமைச்சின் செயலாளர் சுனில் ஹெட்டியாராச்சி உள்ளிட்ட அதிகாரிகளை சந்தித்தார்.
ඇයි එයාලා ඇපීල් කරේ නැත්තේ?
ඇපීල් කරන්න කිව්වේ නෑ, මෙතන උත්තරේ දුන්නානේ මේගොල්ලන්ට ආන්සර් කරනවා කියලා.
ඒ ඇපීල් කරපු අයට විතරයි මේ ට්‍රාන්ස්ෆර්
නෑ, ඒගොල්ලන් අනිත් තැන කියන්නේ අන්තිම දවස.
නෑ, එයාලට අපි එක්ස්ටෙන්ඩ් කරනවා. ඔව්.
சந்திப்புகளின் பின்னர் கிழக்கு மாகாண முதலமைச்சர் கருத்து தெரிவித்தார்.
கல்வி அமைச்சினுடைய செயலாளர் திரு சுனில் ஹெட்டியாராச்சி அவர் அதற்கு முழு அனுமதி அளித்தது மாத்திரமல்ல, உடனடியாக கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அத்தனை பேருடைய நியமனங்களும் கிழக்கு மாகாணத்துக்கு வழங்கப்படும் என்ற உத்தரவாதத்தை எங்களுக்கு இன்று அளிக்கப்பட்டது. அதன் பின்பு நாங்கள் கல்வி அமைச்சர் கௌரவ அகில விராஜ் அவர்களையும் நாங்கள் சந்தித்து அவர்களுக்கு நன்றி தெரிவித்தது மாத்திரமல்ல, எல்லோருக்கும் நாங்கள் கிழக்கு மாகாண சார்பாக, மக்கள் சார்பாக, இந்த ஆசிரியர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சார், எவ்வளவு நேரம் ரூம்ல உட்காந்துருந்தீங்க?
நான் இன்று ஏறத்தாழ 11 மணிக்கு கல்வி அமைச்சுக்கு வந்து இப்போது 1:30 மணியளவில் நாங்கள் இந்த தீர்மானத்தை எடுத்து கல்வி அமைச்சிலிருந்து வெளியே வருகிறோம்.
இதேவேளை இது குறித்து நாம் கல்வி அமைச்சின் செயலாளரிடம் வினவுவதற்கு எடுத்த முயற்சி கைகூடவில்லை.